இந்த முறையில செய்யுங்க. கட்டாயம் oven இல்லாமலேயே வீட்டிலேயே சிறந்த முறையில ஒரு பிஸ்கெட்டோ கேக்கோ எல்லாம் செய்யலாம். பின்னுக்கு நிக்கிறவா அப்படியே பெரிய ஒரு சந்தனம் எல்லாம் அள்ளி அப்படி போட்டு சிரிச்சு கொண்டு நிக்கிறா. அவ சமாளிச்சு கொண்டு வீடியோ எடுக்க பெரிய கஷ்டம். பின்னுக்கு பின்னுக்கு வாட்டிட்டு இனியான் விடக்கூடாது தலைக்கும் தட்டி அமைஞ்சு பாருங்க. இவ்வளவு ஒரு அந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தனியாக தான் வீடியோ செய்ய போறேன். சரி, என்ன வீடியோன்னு சொல்லி நேரடியாக வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். எங்கண்ட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல்லாக நல்ல வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அப்போ தான் எங்களுக்கு ஒரு விதத்தில் நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். பின்னுக்கு நிற்கிறவா அப்படியே பெரிய ஒரு சந்தனம் எல்லாம் அள்ளி அப்படி போட்டு சிரிச்சு கொண்டு நிற்கிறா. அவ சமாளிச்சு கொண்டு வீடியோ எடுக்க பெரிய கஷ்டமா இருக்கு. சரி, முதல்ல என்ன செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். சரி, காட்டுங்க ஓ,
தேவையான பொருட்களை பார்ப்போம். இங்கே பாருங்க, முதல் பிள்ளையாரு முதல் பூசையா.
நாங்கள் இப்போ மைதாமா பிஸ்கெட் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை முதல்ல பார்ப்போம். அதுக்கு மூன்று கப் இந்த கப்பால் இந்த கப்பால அளவு 3 கப் மைதாமா. அதுக்கு இந்த கப்பாலேயே 1 கப் தேங்காய் எண்ணெய் எடுக்கிறோம். இதே தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர், நெய் என்னவும் எடுக்கலாம். மற்றது தேவையான அளவு தண்ணி, ஒரு சொட்டு உப்பு, இந்த கப்பால 1 கப் அளவு சீனியும் அதுக்குள்ளே ஏலக்காயும் போட்டு அடிச்சு வச்சிருக்கிறோம். அடிச்சு மிக்சியில் அடிச்சு வச்சிருக்கிறோம். மற்றது தேவையான நட்ஸ் உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் போடலாம். மற்ற பிளம்ஸ் இதில் வந்து பாவிச்சு இந்த நம் பிஸ்கெட் நாங்கள் செய்ய போகிறோம். இது எல்லா விதத்துலேயும் ஆரோக்கியமாக இருக்குது. இப்போ கடையில் வந்து பேக்கிங் சோடாக்கள் அது இதெல்லாம் சேர்ப்பினோம். இதுக்குள்ள நாங்கள் அப்படி ஒன்றும் சேர்க்கல தானே. அப்போ குழந்தைகள்ல இருந்து எல்லாருக்கும் தாராளமாக கொடுக்கலாம். என்ன தேங்காய் எண்ணெயை தவிர்த்தா எல்லாம் தேங்காய் எண்ணெய் பதிலாக பட்டர் இல்லாட்டி நெய் போட்டு செய்யலாம். இன்றைக்கு எங்கள்கிட்ட தேங்காய் எண்ணெய் இருந்த நாடி தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கொள்கிறோம். சரி, முதல்ல இதை குழப்பம். முதல்ல இந்த பிஸ்கெட்டை எதுல பேக் பண்ண போறோம்னு சொல்லி பார்ப்போம். அது நாங்கள் இப்போ ஒரு வித்தியாசமான முறையில பேக் பண்ண போறோம். ஆனால் அதுக்கு முன்னுக்கு இந்த தட்டுல நடுக்க போறோம் பிஸ்கெட்டை. அப்போ அது முதல்ல இதுக்கு எண்ணெய் பூசி இதுக்கு மாவையும் தடவி வைப்போம். இதுக்கு கொஞ்சம் தாராளமாவே எண்ணெய் பூசணும். ஏன்னா பிஸ்கெட் ஒட்டாம கொள்ளாம அளவு தாண்டி வடிவா பரத்தி பூசி போட்டு இதுல வந்து கொஞ்சம் மாவை நாங்கள் அப்படியே தூவி விட போறோம். அப்பதான் அந்த பிஸ்கெட் அந்த ஒன்று ரெண்டா ஒட்டாம கலந்து கொண்டு வருமா.
சரி, இந்த தட்டை ரெடியா பேக் பண்றக்கூடிய தட்டை ரெடி. இனி மாவை நாங்கள் குழைப்போம். சித்தி கொழும்போம், நீங்க கொஞ்சம் கொழும்போம். ரெடி வச்சு கொண்டிருக்கோம். அந்த பேர்ஸை வைங்க, பேர்ஸை அங்கால பின்னுக்கு பின்னுக்கு வச்சுட்டு இதை வச்சு கொண்டிருங்கோ. இனி யாரும் விடக்கூடாது, தலைப்போம். என்ன ஓமே
யோசிக்குது என்ன
ஓமே ஓ தொடக்கூடாது, கையில பின்னாடி இப்படி வச்சு கொண்டிருக்கோம், இப்படி வச்சு கொண்டிருக்கோம்.
சித்தி?
இது வேண்டாம் உனக்கு. இது அங்கால வச்சு போட்டு குழைப்போமா?
ம்
அங்கால வை. சரி பாருங்க, இந்த மாவுக்குள்ள நான் முதல் இவ்வளவு சீனியையும் போடுறேன்னா, சீனியும் ஏலக்காய் இருக்குல்ல, வாசத்துக்கு ஏலக்காய் போட்டுருக்குறோம். ஒரு சொட்டு உப்பு போடுவோம். அண்டையை கொஞ்சம் செய்யணாங்களே இல்லை, உப்பு கூடி போட்டு கொஞ்சம் நல்லாவே இல்லை. அது இந்த இறக்கரண்டி உப்பு போட போகிறோம். கிட்ட வச்சு காட்டலாம், பிரச்சனை இல்லை.
தூர வச்சா உங்களை எல்லாரும் தெரியும் ரெண்டு பேரும்.
இல்லை மெயினாக மாவு குழைக்கிறத தானே காட்டும்,
அங்க ஆளோடு
அதை என்ன காட்டுங்க காணுமா? நட்ஸையும் இதுக்குள்ளேயே போட்டுட்டோமா. இனி தேங்காய் எண்ணெயை விட்டு முதல்ல குழைக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் வந்து இந்த கப்பில் ஒரு கப்பு. இதுக்குள்ள நட்ஸ், சீனி, என்ன ஏலக்காய், மா எல்லாம் போட்டு ஒண்டா அப்படியே கலந்துட்டோம். உப்பும் போட்டுருக்குறோம் கொஞ்சம். இனி இதுக்கு நாங்கள் தேங்காய் எண்ணெயை ஊற்றி முதல்ல கலப்போம். உதப்பேன் தான் போடப்போம் பையன். இவ்வளவு தேங்காய் எண்ணெய் விடணும். நெய் விடுறாண்டாலும் இந்த அளவு நெய் நீங்கள் விடணுமா? காத்துக்கெல்லாம் வங்கால கிடக்கிற இயத்துக சட்டியல் பானையெல்லாம் பறக்கு, அவ்வளவு காத்தடிக்குது. இந்த தேங்காய் எண்ணெயிலேயே தான் குழைக்கிறது. என்ன தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி விட மாட்டி போட்டு தான் தண்ணி விடணும்.
எதுவும் கதை எங்க சொல்லு சொல்லு. ம்
காத்துக்க கரைச்சாலும் முழங்க போகுது, எல்லாம் பறக்குது அப்படி போத்தலைகள் எல்லாம். பாருங்க அப்படி குழைக்கிற மாட்டேன். இந்தா இப்படி வரும். நீங்களும் இந்த இதே அளவு திட்டத்துல செய்தீங்கன்னு சொன்னா இதே மாதிரி வரும். குடிச்சு காட்டுங்க அப்படி இருக்கணும். இது காணாது. அப்ப இப்ப தண்ணி சேர்த்து குழைக்க போறோம். சரி, இதுக்குள்ள கொஞ்சம் இப்ப தண்ணி சேர்த்துருக்கிறேன்னா தண்ணியை சேர்த்து குழைப்போம். புரிஞ்சு கொண்டு வந்து டீ போல வச்சு குழைக்கவே இல்லாம கிடக்கு. அதான் இப்படி மடியில தூக்கி வச்சுக்கோங்க. இயற்கையோட ஒன்றிச்சு கொண்டாங்க வீடியோ செய்யறாங்க. வெளியில வந்துட்டோம். என்ன காரணம்னு சொன்னா இனிப்பு சாப்பாடு தானே. அப்போ சடா ரெண்டு என்னன்னு தெரியா கடை கடன் பிரியாணி வந்து அவ்வளவு கேட்டது. இந்த பிரியாணி வைக்கிற சாப்பாட்டை சாப்பிட்றதால உடம்புக்கு அவ்வளவு கேடு. அப்ப அதால பார்த்து அதுல என்ன தான் பிரியாணி இருக்கு. அப்ப இந்தியாவில வச்சு பிடிச்சி போட்டு அடுப்புல கொண்டு வைக்க போறோம். அப்ப கொண்டு வைக்கக்குள்ள பார்ப்போம். சரி பாருங்க, கொஞ்சம் தட்டி இப்படி ஊறி அந்த மாவெல்லாம் ஒட்டுப்பட்டு போய் கிடக்கு. அவரும் தந்த இசைய வெளியிட்டு கொண்டிருக்கிறார்.
இசை கொப்பரேட் உள்ளதோ தெரியா?
அதை இந்த பாருங்க மாவை இந்த பதத்துக்கு குழைச்சி எடுங்க பாருங்க. கூடுதலா அந்த சப்பாத்தி பதம்னு சொல்லி ரொட்டி சப்பாத்தி அந்த பதம். இதை வந்து சில பேர் என்ன செய்யறான்னு சொன்னா அந்த சப்பாத்தி குழைக்கிற தட்டை இருக்குல்லோ அதுல வச்சு குழைச்சி போட்டு டிசைன் டிசைனா வெட்டுவினா. நாங்கள் வந்து நட்ஸை போட்ட நாடி அப்படி குழைக்கல, நட்ஸ் போடாட்டி அப்படி குழைச்சி எடுக்கலாம். அப்ப அதால என்ன செய்யறேன், இங்க அப்படி குட்டி குட்டி உருண்டையா எடுத்து போட்டு முடிஞ்ச வரைக்கும் தட்டையா
சித்தி ஜோக்கெட் சித்திக் ஹாய்
யோகிட்டு எடுக்கும். இந்த முடிஞ்ச வரைக்கும் அந்த ஆக தட்டியா இல்லாம பாருங்க. இவ்வளவு ஒரு அந்த தடிமன் பதத்துக்கு நீங்கள் தண்டோணும் உருட்டோணும். உருட்டிட்டு புலம்ஸை வந்து இந்த சின்னாக்களுக்கு வந்து இப்படி அந்த கொஞ்சம் டெக்கரேட் பண்ண வழியா இருக்கும். ஆசையில சாப்பிடுவீங்க சில சில சாப்பாடுகள்.
சித்தி ஜோக்கெட் இருக்கடுங்க.
அப்ப ரெண்டு புலம்ஸ் அப்படி மீனால குத்தி விட போறோம். வடிவா இருக்கு என்ன
நீங்கள் செஞ்ச வடிவா தானே இருக்கு. சித்திக் பாக்கு.
சுத்தி புலம்ஸ் எடுத்து திரும்ப கொண்டு பாக்குறோம்னு தெரியும். சரி இந்த பாருங்க
ஆ
வேணுமண்டு இல்ல வேணுமண்டு தான் போனவர்.
சம்பவங்கள்.
இப்ப அந்த புலோனுமண்டு ஒரு குணம். காது காது இல்லாத நிரம்புறாரு பாத்தீங்களா? காது தள்ளி விழுத்திட்டு தான் பண்றது காட்டுறாரு. சித்திக்கா காட்டுப்படுறோம்.
ம்
நித்திரா அலுமினியம் இல்ல கொஞ்சம் ஆக்டிவ் குறைவ. இப்படி பாருங்க, கொஞ்சம் இந்த அடுக்கைக்குள்ள வந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு அடுக்கணும் தட்டை. என்னன்னு சொன்னா பிஸ்கெட் கொஞ்சம் விரியும், வேகைக்குள்ள கொஞ்சம் தடிப்பாகவும் வரும், கொஞ்சம் அகலமாகவும் வரும். அப்ப அதனால சொட்டு இடைவெளி விட்டு அப்படியே சுத்த வர அடுக்கலாம். எல்லாத்தையும் அடுக்கி போட்டு பார்ப்போம். இங்க இயற்கையில அந்த காத்தியர் காலத்து விடுங்க ஆட்கள் பார்க்கணும். எல்லாம் சுழட்டி அடிக்க கிடைச்சுவாங்க மரத்தை நல்லா இருக்கும். என்ன செய்றீங்க?
சித்திக்கு என்ன செய்றீங்க? எடுங்க.
மரத்தை காட்டுவோம்.
அது தெரியல, பவர் ஹோட்டல்
சரி எடுத்தானே.
வேமரம் காட்டுனீங்களே, காத்து காடுதுண்டு.
சரி காணுமா. ஒரு பட்டம் வந்து இவ்வளவு தான் வைக்கக்கூடிய மாதிரி கிடக்கு இந்த தட்டுல. இங்கே பாருங்க, இது எங்கண்ட புது அவன்ல செய்ய போறோம். ஏன்னா நாங்கள் செய்து பார்த்து நாங்கள் நல்ல சூப்பராக வந்தது. அந்த என்ன அந்த அவன்ல பேக் பண்ண மாதிரியே இந்த இது வந்தது. அப்போ அதனால அதையே நாங்கள் உங்களுக்கும் செய்து காட்டுறோம். இந்த முறையில செய்யுங்கோ, கட்டாயம் அவன் இல்லாமலேயே வீட்டிலேயே சிறந்த முறையில ஒரு பிஸ்கெட்டோ கேக்கோ எல்லாம் செய்யலாம். சரி பாப்போம், எங்க அவனை பாருங்க. இந்த சட்டி தான் அவன். ஏனென்றால் நல்ல தணல் இருக்குது அடுப்புல. அப்ப இந்த சட்டியை வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு கீட்டாக்கி நாங்கள் கீட்டாக்கி போட்டு அதுக்கு பிறகு இதை வைக்க போறோம். இதை அப்படி வச்சுட்டு இப்போ இந்த சட்டிக்கு அளவா இந்த தட்டு இருக்கிற நாடி எங்களுக்கு இதை நிப்பாட்டிக்கு அளவாவே இது இருக்கிற நாடி எங்களுக்கு உள்ளுக்கு ஒரு ஸ்டாண்ட் போட வேண்டிய அவசியம் இல்லை. இதை இப்படியே வச்சு போட்டு இந்த பெரிய கிண்ணியால் இதுக்கேற்ற இதுகள் எங்கள்கிட்ட இல்லாதபடியே இந்த பெரிய கிண்ணியாலேயே மூடி விடுறோம். இல்லாட்டி உள்ளுக்கு நீங்க அளவான கோப்பின்னு சொன்னா உள்ளுக்கு ஒரு ஸ்டாண்டை வச்சு போட்டு அந்த கோப்பையை வச்சுட்டு ஒரு ரேயால மூடி விட்டீங்கன்னா மூடி போட்டு சரியா 40 நிமிஷம் இங்க திறக்கவே தேவையில்லை. 40 நிமிஷம் மெல்லி எரிப்பில் இருக்கணும் அடுப்பு. கேஸ் அடுப்புன்னா மெல்லிசா குறைச்சி விடலாம். அப்படி விட்டுட்டு 40 நிமிஷம் கழிச்சு திறந்து பாருங்க, அப்படியே பேக்காக சூப்பரா இருக்கும். நாங்கள் இப்படியே அதை விட போறோம். இங்க பாருங்க, இந்த அடுப்பு எரிப்பை காட்டுவோம். இப்படித்தான் விட போறோம். தணல்ல தான் அநேகமாவே இது கூடுதலா தணல்லாம் இடைக்கிட சும்மா இடசுவா வந்துட்டு சொட்டு சொட்டு எரிச்சு விட்டுட்டு போவோம். இந்த தணல்ல அப்படியே கிடந்து போகும், நல்ல சூப்பரா வரும். சரி பாத்தீங்கன்னா அங்க பிஸ்கெட் மொறு மொரண்டு ரெடி ஆயிட்டு பாருங்க, எல்லாம் அந்த மாதிரி இருக்குண்டா. பின்னைக்கு இப்படி கலர்ல வரும், முன்னுக்கு இப்படி கலர்ல வரும். சரியா 40 நிமிஷம் வெயிட் பண்ணியிருக்கோம். சில நேரம் ஒரு 5-10 நிமிஷம் அடுப்புன்ற இதை பொறுத்து சில நேரம் கூடும் குறையும். நீங்க அமர்த்தி பார்க்கவே நான் அதை சொல்லியிருப்பேன், அந்த விஷயம் தெரியும். சரி இந்த இதை மூச்சு பார்ப்போமா எப்படி இருக்குன்னு பாருங்க. இல்லை அங்கே அவ்வளவு முறு முருண்டு அவ்வளவு டேஸ்டா இருக்கும். இப்போ இனிப்பு கொஞ்சம் கூட தேவையானாக்கள் கொஞ்சம் கூட போடலாம், போட்டாலும் நல்லா தான் இருக்கும். மற்றது கருப்பு சீனியும் போடலாம், ப்ரௌன் சீனி, அந்த இல்லாட்டி நாட்டு சர்க்கரை அந்த சர்க்கரை போடலாம், என்னவும் போட்டு செய்யலாம். எல்லாம் அதே அளவு திட்டத்தில் நான் அந்த கொடுத்த அந்த கப் அதே மாதிரி உங்கள்கிட்ட வேறு எது கப் இருந்தாலும் அந்த அளவுக்கு செய்தீங்கன்னா இதே மாதிரி டேஸ்ட்ல இப்படி வரும். இது எப்படி ஒரு மாசத்துக்கிட்ட வச்சு பாவிக்கலாம் இந்த பிஸ்கெட் கூடுதலா. சரி, இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். பிஸ்கெட் நீங்களும் செய்து பாருங்க. இது ஒரு பெரிய இதண்டு இல்லை, பெரிய சிலவண்டு இல்லை, என்ன கொஞ்சம் நேரம் பிடிக்கும். அப்படியே பேக் பண்ண விட்டுட்டு நீங்கள் இப்போ நானெல்லாம் போய் இப்போ மலமாண்டெல்லாம் முடுப்பெல்லாம் துவச்சி கூடெல்லாம் கூட்டி வந்தேன். அந்த நேரத்துக்குள்ள அவ்வளவு வேலை செய்தேன். நீங்களும் அதே மாதிரி இதை ஒரு பக்கம் போட்டு விட்டுட்டு நீங்களும் உங்களோட வேலையை செய்யலாம். இதோடைய மினக்காட்டு கொண்டு ஒரு மணி நேரத்துக்கிட்ட வேஸ்டா போயிடும். அப்ப இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சரி,
முடியுங்க.
சரி, அதை முடிச்சுக்கோ.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அதெல்லாம் முன்னுக்கு சொல்லி போட்டோம் தானே.
கடைசி உங்களுக்கு ஞாபகப்படுத்தி விடணும்.
அவைக்கு ஞாபகம் இருக்கும். ஏன்னா வீடியோ பார்க்குற நீங்கள் அதை கட்டாயம் செய்யுங்க. மற்றது நீங்கள் எல்லாத்தையும் விட முக்கியம் வீடியோ ஃபுல்லா பாருங்க. அப்பதான் எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டா இருக்கும். எங்களுக்கும் ஒரு என்ன எங்களுக்கு இந்த வீடியோ செய்யறதுக்குரிய ஒரு பிரியோசனம் இருக்கும். அநேகமானாக்களுக்கு அங்கே அந்த வீடியோ தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு நீங்க பார்க்குற நீங்கள் வேண்டாம். சரி.